Hi friends, welcome to it's our time by விஜி. இது நம்ம நேரம். நம்ம நேரத்தில் நம்ம இன்னைக்கு ஒரு குட்டி கதை பார்க்கலாம். வாழ்க்கையோட சுவாரஸ்யம் எது என்பதை பற்றிய ஒரு கதை. ஒரு கிராமம். சிறுவன் ஒருவன் ஏரிக்கரையில் விளையாடி கொண்டிருக்கிறான். அப்போது என்னை காப்பாற்று, என்னை காப்பாற்று என்று ஓர் அலறல். ஆற்றோர தண்ணீரில் வலைக்குள் சிக்கியிருக்கும் முதலை ஒன்று சிறுவனை பார்த்து பரிதாபமாக கதறுகிறது. மாட்டேன், உன்னை விடுவித்தால் என்னை விழுங்கி விடுவாய், காப்பாற்ற மாட்டேன் என மறுக்கிறான் சிறுவன். ஆனால் முதலை, நான் உன்னை சத்தியமாக சாப்பிட மாட்டேன், என்னை காப்பாற்று என்று கண்ணீர் விடுகிறது. முதலையின் பேச்சை நம்பி சிறுவனும் வலையை அறுக்க ஆரம்பிக்கின்றான். அறுத்து முடிப்பதற்குள் சிறுவனின் காலை பிடித்து கொண்டது முதலை. பாவி முதலையே, இது நியாயமா என்று சிறுவன் கண்ணீர் மல்க கேட்க, அதற்கென்ன செய்வது, பசி வந்தால் பத்தும் பறந்துவிடும், இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை என்று சொல்லிவிட்டு அவனை விழுங்க ஆரம்பிக்கிறது முதலை. சிறுவனுக்கு தன் சாவது பற்றி கூட கவலை இல்லை. முதலை ஏமாற்றி விட்டதோடு மட்டுமல்லாமல் நன்றி கெட்ட தனத்தை இதுதான் உலகம் என்று சொல்வதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மரத்தில் இருந்த பறவைகளை பார்த்து கேட்கிறான், இதுதான் உலகமா? அதற்கு பறவைகள், எத்தனையோ பாதுகாப்பாக நாங்கள் மரத்தின் உச்சியில் முட்டையிடுகிறோம், ஆனால் பாம்புகள் முட்டையை குடித்து விடுகின்றன, அதனால் இதுதான் உலகம் என்று சொல்கின்றன. அங்கு மேய்ந்து கொண்டிருக்கும் கழுதைகளை பார்த்து கேட்கின்றான், இதுதான் உலகமா? அதற்கு அவைகள், நாங்கள் இளமையாக இருந்த காலத்தில் அதிகப்படியான சுமைகளை எங்களை சுமக்க செய்து அடித்து சக்கையாக வேலை வாங்குகிறார்கள். எங்களுக்கு வயதாகி நடை தளர்ந்தவுடன் தீனி போட முடியாது என்று விரட்டி விடுவதால் முதலை சொல்வதுதான் சரி என்கின்றன. ஆடுகளை கேட்கிறான், இரை போட்டு வளர்ப்பவர்களே எங்களை இரையாக்கி கொள்வதால் முதலை சொல்வதுதான் சரி என அவையும் ஆமோதிக்கின்றன. கடைசியாக ஒரு முயலை பார்த்து கேட்கிறான். அது இதுவல்ல உலகம், முதலை பிதற்றுகிறது என முயல் சொல்ல முதலைக்கு கோபம் வந்து விடுகிறது. சிறுமுயலே, உனக்கு என்ன தெரியும் என்று முதலை சொல்லவும், நீ பேசுவது சரியாக புரியவில்லையே, தெளிவாக பேசு என்கிறது முயல். காலை விட்டால் சிறுவன் ஓடிவிடுவான் என்ற முதலையை பார்த்து மு சொல்ல முயல் பெரிதாக சிரிக்கிறது. உன் வாலை வைத்து அடித்து அவனை ஒரே அடியில் வீழ்த்திவிட முடியுமே உன்னால் என்று சொன்னவுடன் கர்வம் வந்து காலை விட்டுவிட்டு இதுதான் உலகம் என பேச துவங்கியது முதலை. முயல் சிறுவனை பார்த்து, நிற்காதே, ஓடிவிடு ஓடிவிடு என்கிறது. சிறுவனும் ஓடிவிடுகிறான். வாளால் அடித்து விடலாம் என நினைத்த முதலைக்கு ஏமாற்றமாக போய்விடுகிறது.
அதற்குள் அவன் வளர்த்த நாய் வெளியே நின்ற முயலை கொன்றுவிடுகிறது.
அவனால்
தன்னை காப்பாற்றிய முயலை நாய் கொன்றுவிடுகிறதே என்று சிறுவனுக்கு மிகுந்த மன வருத்தம் அளிக்கிறது.
உபத்திரவம் செய்தவர்கள் உலகத்தில் உள்ளனர். உதவி செய்தவர்களும் உபத்திரவம் ஏற்படுத்துவதும் நேசித்தவர்களையே வெறுக்க நேர்வதும் அவனை குழப்பி விடுகிறது. இதுதான் வாழ்க்கையா என்ற கேள்விக்கு பதில் சொல்லுவார் யாருமில்லை. முன்னுக்கு பின் முரணானதாகவும் எதிரும் புதிருமான நிகழ்வுகள்தான் வாழ்க்கை. அடுத்த நொடிகளில் நடக்க இருப்பது அதிர்ச்சிகளா ஆச்சரியங்களா என அறிய முடியாமல் இருப்பதுதான் வாழ்க்கையின் சுவாரஸ்யம்.
சுவாரஸ்யமே.
வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியாது, புரிய வைக்கவும் முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.